ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பெரியாழ்வா சாரி பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஏழாம் திருமொழி. இதுவும் வயலாலி திருவயலாலி திருவாலி பாசுரம்தான். ஆனால் இது ஒரு தாயார் பாசுரம். பெருமானுடன் சென்ற தன்னுடைய மகளை பற்றி பேசுகிறாள் தாயார். பாசுரம் அப்படி இருக்கு. கள்வன்கொல் யான் அறியேன் கரியான் ஒரு காளை வந்து, வள்ளி மருங்குல் எந்தன் மடமானினை போதையன்னு, வெள்ளி வளை கைப்பற்ற பெற்ற தாயரை விட்டகன்ற அள்ளல் அம் பூங்கழனி அணியாலி புகுவர்களோ. அர்த்தமாக இருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன். அவன் கள்வனோ, கள்வன் என் கள்வன் கொல் அப்படிங்கிற யானறியேன், அவன் திருடனா தெரியலை. கரியான் ஒரு காளை வந்து, கருப்பாக ஒரு காளை போன்றவன் வந்து, வள்ளி மருங்குல் எந்தன் வள்ளி மருங்குல் எந்தன் மடமானினை போத என்று, வள்ளி மருங்குல்ன கொடி போன்ற இடையுடைய என்னுடைய மானை போன்ற பெண்ணை போத என்று போகலாமா அப்படின்னு, உன் வெள்ளி வளை கைப்பற்ற வெள்ளி வளை கைப்பற்ற வளை அணிந்திருக்கிற என்னுடைய பெண்ணின் கையை பற்ற அவள் தாயரை விட்டகன்று அம்மாவை விட்டகன்று அள்ளல் அம்பூங்கழனி, அள்ளல்னா சேறு நிறைந்திருக்கிற அழகான வயலுடைய அணியாலி புகுவர்களோ, அது திருவாலிக்கு போயிருப்பாளோ அப்படின்னு முடிக்கிறார் பாசுரம். படிக்கலாம்னு நினைக்கிறேன். கள்வன் கொல் யான் அறியேன் கரியான் ஒரு காளை வந்து, வள்ளி மருங்குல் எந்தன் மடமானினை போதையன்னு, வெள்ளி வளை கைப்பற்ற பெற்றதாயரை விட்டகன்று அள்ளல் அம்பூங்கழடி அணியாலி புகுவர்கொலோ. அர்த்தமாக நினைக்கிறேன். பண்டு இவன் ஆயன்னங்காய் படிரன் புகுந்து என் மகள்தன் தொண்டை அம்சங்கனிப்பாய் நுகர்ந்தானை அவன் பின் வானை உகந்து அவன் பின் கெண்டை ஒன் கண் மிளிர கிளிவோல் மிழற்றி நடந்து வண்டமர் கானல் மல்கும் வயலாலி புகுவர்களோ.
பண்டு இவன் ஆயன், முன்னெல்லாம் இவன் ஒரு ஆய்க்குலத்தில் பிறந்த சிறுவன் புரிஞ்சுக்கலாம். ஆயன் படிரன், படிரன்னா படிறு செய்திருப்பேன் அப்படின்னு அர்த்தம். கெட்ட காரியங்களை செய்திருப்பான். ஆனால் படிறு படிரன் அதாவது தீய காரியங்களை செய்கிறவன் அர்த்தம். புகுந்து என் மகள் தன் தொண்டை அம்சங்கனிவாய் நுகர்ந்தானை, என்னுடைய பெண்ணின் வாயில் முத்தம் கொடுத்தானே. உகந்து அவன் அவன் மேல் ஆசைப்பட்டு அவன் பின் கெண்டை உன் கண் பிளிர, கெண்டையான கெண்டை மீன் போன்றிருக்கிற கண்கள் மிளிரும்படியாகவும் கிளி போல் மிழற்றி கிளி போன்று அவனோடு பேசிக்கொண்டு நடந்து வண்டமர்கானல் மல்கும் வயலாலி புகுவர்களோ, வண்டுகள் மொய்க்கின்ற தோட்டங்கள் இருக்கிற அந்த வயலாலிக்கு போயிருப்பாள். புகுவர்களோன்னு ரெண்டு பேரையும் சேர்த்து சொல்கிறேன். சாரி, இன்னும் படிக்கலாம். பண்டு இவன் ஆயன் நங்காய் படிரன் புகுந்து என் மகள்தன் தொண்டை அம்சங்கனிவாய் நுகர்ந்தாரை உகந்து அவன் பின் கண்டை உன் கண்மிளிர கிளிபோல் மிழற்றி நடந்து வண்டமர்கானல் மல்கும் வயலாலி புகுவர்களோ. அஞ்சுவன் என் சொல் நங்காய் அரக்கர்குல பாவைதன்னை வெஞ்சின மூக்கறிந்த திரலோன் திறம் கேட்கில் மெய்யே பஞ்சியல் மெல்லடி எம் பனைத்தோழி பறக்கழிந்து வஞ்சியன் தன்பனை சூழ் வயலாலி புகுவர்களோ. என்ன சொல்கிறது? வஞ்சி அஞ்சு சொல்கிறதுக்கு நான் பயப்படுறேன். அஞ்சுவன் என் சொல் சொல்வதற்கு நான் பயப்படுகிறேன் நங்காய். அரக்கற்குல பாவை தன்னை சூர்பனகையை வெஞ்சின மூக்கறிந்த விரலோன திரலோன் பெருமையுடையவன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அவனுடைய மூக்கை அறிந்து திரலோன் திறம் கேட்கிறேன். அவனை பற்றி சொல்லணும்னா மெய்யே உண்மையிலே பஞ்சியல் மெல்லடியம் பனைத்தோலி பனைத்தோழி பறக்கழிந்து, பஞ்சு போன்ற மெல்லிய திருவடிகளை மிருதுவான திருவடிகளை உடைய பனைத்தோழி நீண்ட தோளை உடைய என்னுடைய பெண் பறக்கழிந்து, பறக்கழிந்துன்னா நம்ம குல வழக்கத்தை எல்லாம் விட்டொழிந்து வஞ்சியன் அவளை அவள் ஒழுக்க இவள் குல பழக்கங்களை எல்லாம், இந்த பரம்பரையாக வருகின்ற நல்ல காரியங்களை எல்லாம் மறக்கும்படியாக வஞ்சித்தவன். அவனோடு சேர்ந்து தன்பனை சூழ் வயலாளி புகுவர்களும், தன்னுன்னா குளிர்ச்சியான பனை சூழ் தோட்டங்கள் நிறைந்த நீர்நிலைகள் நிறைந்த வயலாளிக்கு போயிருப்பார்களோ அப்படின்னு சொல்கிறார். படிக்கலாமா? அஞ்சுவன் என் சொல் நங்காய் அரக்கர்குல பாவை தன்னை வெஞ்சின மூக்கறிந்த விரலோன் திறம் கேட்கில் மெய்யே பஞ்சியல் மெல்லடி எம் பனை தோழி பறக்கழிந்து வஞ்சியன் தன்பனை சூழ் வயலாலி புகுவர்களோ. அடுத்த பாசுரம். ஏது அவன் தொல்பிறப்பு இளையவன் வளையூதி மன்னர் தூதுவனாய் அவனூர் சொல்வீர்கள் சொலீர் அறியேன் மாதவன் தன் துணையா நடந்தாள் தடஞ்சூழ் புறவின் வண்டொடு வண்டாடு வண்டாடு செம்மல் புனலால் வண்டாடு செம்மல் புனலாலி புகுவர்கொலோ. ஏது அவன் தொல்பிறப்பு, அவனுடைய குலம் என்ன, தொல்பிறப்பு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இளையவன் சின்னவன், அது எப்பயுமே இளமையாக இருப்பான், எவ்வனன். வளையூதி சங்கை ஊதுகின்றவன், தூதுவனாய் தங்க சந்த் பாஞ்சஜன்யத்தை ஊதுறவன் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் பரிகாசமாக சொல்கிறான். வளையூதி தூதுவனாய் அவனூர் சொல்லுவீர்கள், பாண்டவர்களுக்கு தூதுவனாகச் சென்ற அவனுடைய ஊர் எது என்று சொல்வீர்கள் சொல்லீர் அறியேன், நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு தெரியாதுங்கிற. மாதவன் தன் துணையா நடந்தாள், அந்த மாதவனை தன் துணையாக கொண்டு என் பெண் நடந்தாள். தடஞ்சூழ் புறவில், தடம்னா நீர்நிலைகள் இருக்கிற புறவின்னா அந்த சோலை, அது வழியாக போனாள். போது வண்டாடு செம்மல், போதுன்னா மலர்களில் வண்டு ஆடுகின்ற செம்மல் புனலாலி புகுவர்களோ. அர்த்தமாக இருக்கு. ஏது அவன் தொல்பிறப்பு இளையவன் வளையூதி மன்னர் தூதுவனாய் அவனூர் சொல்லுவீர்கள் சொல்லிரறியேன் மாதவன் தன் துணையா நடந்தால் நடந்தாள் தடஞ்சூழ் புறவில் போது வண்டாடு செம்மல் புனலாலி புகுவர்களோ. அடுத்த பாசனம் அப்படின்னு பார்க்கலாம்.
தாயனை என்று இரங்காள் தடந்தோழி தனக்கு அமைந்த மாயவனை மாதவனை மதித்து என்னை அகன்ற அவள், என்னை அகன்ற அவள் தப்பாக இருக்கு, என்னை அகன்ற அவள் வேயன தோள் விசிறி படையன்னம் என நடந்து போயின பூங்குடிகாள் பூ போயின பூங்குடியான் பூங்குடியாள் புனலாலி புகுவர்களும். வேறு ஒன்றும் இல்லை. எப்படி இருக்கும்? தாய் என் தாயனை என்று இறங்கா, என்னை தாயென்று இறக்கப்படவில்லைன்னு அர்த்தம். தாயனை தாயன தாயனை என்று இறங்காள் தடந்தோழி தனக்கு அமைந்த அழகிய தோளை உடைய அவள் தனக்கு அமைந்த மாயவனை மாதவனை மதித்து அர்த்தமாகுது. என்னை அகன்ற அவள் அப்படி இருக்கா அவள். வேயன தோள் விசிறி வீணா மூங்கில் போன்ற தோளை அப்படி அகற்றி நடக்கிறான், கற்பனை பண்ணிக்கோ. விசிறி படையன்னம் என நடந்து அன்னம் போல நடந்த அவள் போயின பூங்குடியாள், பூங்குடியாள் கொடி போன்ற என்னுடைய பெண் போய் போனாள். புனலாலி புகுவர்களோ அர்த்தமாக நினைக்கிறேன். பூ தாயனை என்று இரங்காள் தடந்தோழி தனக்கு அமைந்த மாயவனை மாதவனை மதித்து என்னை அகன்ற அவள் வேயன தோள் விசிறி படையன்னம் என நடந்து போயின பூங்குடிகா பூ போயின பூங்குடியாள் புனலாலி புகுவர்களோ. என் துணை என்று எடுத்தேற்கு இறையேனும் இறங்கிற்றிலள் தந்துணையாய் தந்துணையாய் எந்தன் தா தந்துணையாய் தந்துணையாய் எந்தன் தனிமைக்கும் இறங்கிற்றிலள். வன்துணை வா வந்துணை வானவர்க்காய் வரம் செற்று அரங்கத்து உறையும் தன் துணைவனோடும் தன் துணைவனோடும் போய் எழிலாளு எழிலாளி எழிலாளி புகுவர்களோ. இந்துணையோடும் இன் துணை இந்துணையோடும் போய் எழிலாளி புகுவர்களோ. என் துணை என்று எடுத்தேற்கு எனக்கு பிற்காலத்தில் துணையாக இருப்பாள் என்று வளர்த்தேன் நான். இறையேனும் இறங்கிற்றிலள், என் மீது துளியும் இரக்கமில்லாமல் இருக்கிறான். தன் துணையாய் வந்த எந்தன் தனிமைக்கும் இறங்கிற்றினள். இப்பொழுது பிரிந்து போய்விட்டாய், நான் தனிமைப்படுத்தப்பட்டேன், அதற்காகவும் இவள் வரு இறங்கவில்லை. தன் துணை வானவர்க்காய் வரம் சென்று அரங்கத்து உறையும். இவருடைய துணையான அந்த அவர் வானவர்களுக்காக வரங்களை கொடுத்து ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமான் அவன் துணை அவனோ துணை சாரி இன் துணைவனோடும் போய் இன் துணைவனோடும் போய் இனிமையான தன் துணையோடும் போய் எழிலாளி புகுவர்களோ. படிக்கலாம் நினைக்கிறேன். வந்துணை என்று எடுத்தேற்கு இறையேனும் இறங்கிற்றிலள் தந்துணையாய் எந்தன் தனிமைக்கும் இறங்கிற்றிலள் தந்துணை வானவர்க்காய் வரம் செற்று அரங்கத்து உறையும் இன் துணைவனோடும் போய் எழிலாளி புகுவர்களோ. அன்னையும் அத்தனும் என்ன அடியோமுக்கு இறங்கிற்றிலள் பின்னை தன் காதலன் பின்னை தன் காதலன் தன் பெருந்தோள் நலம் பேணி பெருநூல் தனம் பேணினலாள் என்னையும் வஞ்சியையும் வென்றிலங்கும் இடையாள் என்னையும் வஞ் என்னையும் வஞ்சியையும் வென்றிட வென்றிலங்கும் இடையாள் நடந்து புன்னையும் அன்னமும் சூழ் புனலாலி புகுவர்களோ. அன்னையும் அத்தனும், அத்தானும் தப்புது, அன்னையும் அத்தனும் என்ன அடியோமுக்கு இறங்கிற்றலால். அம்மா அப்பா அப்படின்னு எங்கள் மேலே இறக்கம் இல்லை. பின்னை தன் காதலன் தன் பெருந்தோள் பலம் பெருந்தோள் நலம் பேணினலாள். தன்னுடைய காதலனாட பெருமானுடைய தோள் நலம் பேணினாள்.
மின்னையும் என்னையும் இல்லை, மின்னையும் வஞ்சியையும் மின்னலையும் கொடியையும் வென் வென்று இலங்கும், அவ மின்னலையும் கொடியையும் வென்றும் அப்படி அழகான இடையுடையாள் இடையாள் நடந்து புன்னையும் அன்னமும் சூழ் புன்னை மரங்களும் அன்னப்பறவைகளும் சூழ்ந்திருக்கிற புனலாலி புகுவர்களோ. படிக்கணும்னு நினைக்கிறேன். அன்னையும் அத்தனும் என்ன அடியோமுக்கு இறங்கிற்றிலள், பின்னை தன் காதலன் தன் பெருந்தோள் நலம் பேணினள் ஆல். மின்னையும் வஞ்சியையும் வென்றிலங்கும் கிடையாள் நடந்து புன்னையும் அன்னமும் சூழ் புனலாலி புகுவர்களோ. முற்றிலும் பைங்கிளியும் பந்தும் பூசலும் பேசுகின்ற சிற்றில் மெல் பூவையும் விட்டு அகன்ற செழுங்கோதை தன்னை பெற்றிலேன் முற்றிழையை பிறப்பிலி பின்னே நடந்து மற்றெல்லாம் கைதொழ மற்ற எல்லாம் கைதொழப் போய் வயலாலி புகுவர்களோ. முற்றிலும் பைங்கிளியும் பந்தும் ஊசலும் பேசுகின்ற பூ பேசுகின்றமென் சாரி பேசிலும் பேசுகின்ற சிற்றில் மென் பூவையும் விட்டு அகன்ற. வெறும் இதெல்லாம் விளையாட்டு பொருள்கள். முற்றிலும் சின்ன முறை மாதிரி பைங்கிளியும் பந்தும் அது ஊசலும்னா ஊஞ்சல் பேசுகின்ற சிற்றில் மென் பூவையும் விட்டு அகன்ற தன்னுடைய விளையாட்டு சாமான்களையெல்லாம் விட்டகன்ற செழுங்கோதை தன்னை அர்த்தமானது என்னுடைய பெண்ணை தற்றி பெற்றிலேன் நான் இந்த பெண்ணை பெறவில்லை. முற்று இழையை முற்றிழை முற்றிழையை பிறப்பிலி முன்னே நடந்து முற்றிழை பிற முற்றிழையில் அது நல்ல ஆபரணங்களை அணிந்த இவள் பிறப்பிலி பின்னே நடந்து மற்றெல்லாம் கைதொழ எல்லோரும் கைதொழும்படியாக மற்றல் மற்றெல்லாம் கைதொழப் போய் வயலாலி புகுவர்களோ. முற்றிலும் பைங்கிளியும் பந்தும் பூசலும் பேசுகின்ற சிற்றில் மென் பூவையும் விட்டகன்று, சிற்றில்னா சின்ன வீடுகள், சிற்றில் மென் பூவையும் விட்டகன்ற செழுங்கோதை தன்னை பெற்றிலேன். என பெற்று பிரயோஜனம் இல்லை, அதனால் பெற்றிலேன். முற்றிழை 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 பிறப்பிலீவின் வில்னே நடந்து மற்றெல்லாம் கைதொழப் போய் வயலாலி புகுவர்களோ. அடுத்த பசங்க பார்க்கலாமா? காவியங்கண்ணி விண்ணில் கடிமாமலர் பாவை ஒப்பாள், பாவியேன் பற்றமையால் பனைத்தோழி பறக்கழிந்து, தூவிசேர் அன்னநடையாள் நெடுமாலோடும் போய், வாவி அந்தனை ஆவி அந்தன் பனை சூழ் வயலாலி புகுவர்களோ. காவியங்கண்ணி, இந்த காவியம் அந்த பூ அந்த மாதிரி காயாமலர் அப்படி மாதிரி கண், அந்த மலர் மாதிரி இருக்கிற கண்ணை உடையவள். விண்ணில் கடிமாமலர் பாவை ஒப்பாள். அவ இந்த காவியங்கண்ணி எண்ணில் யோஜனை பண்ணி பார்த்தா இது மாதிரி மலரை போன்ற கண்ணுடைய என்னுடைய பெண் மாமலர் பாவை ஒப்பாள். மாவ மாமலர் பாவை லக்ஷ்மி பிராட்டியை ஒப்பாள். பாவியேன் பெற்றமையால் பனைத்தோழி வழக்கழிந்து, பாவியான நான் அவளை பெற்றெழுந்ததால் தோளை உடைய அந்த பெண் இந்த குல வழக்கத்தை எல்லாம் பறக்கழிந்து தூவிசேர் தூவிசேர் அன்னம் அன்ன நடையாள். தூவிசேர் அன்னம் தூய்மையான சிறகுகளை உடைய அன்னப்பறவை போல நடை உடையவாள் உடையவள். நெடுமாலோடும் போய் திருமாலோட போய் வாவி அந்தன் பனை சூழ், வாவினா நீர்நிலைகள், அந்த என்ன குணர்ச்சியான வயலை உடைய பனையினாலும் நீர்நிலைகள் சூழ் வயலாலி புகுவர்களோ. படிக்கலாம் நினைக்கிறேன். காவியம் காவியங்கண்ணி எண்ணில் கடிமாமலர் பாவை ஒப்பாள், பாவியேன் பெற்றமையால் பனைத்தோழி பறக்கழிந்து தூவிசேர் அன்னம் அன்ன நடையாள் நெடுமாலோடும் போய் வாவி அந்தண் பனை சூழ் வயலாலி புகுவர்களோ.
வயலாலி புகுவர்களும். அப்புறம் தாய் மனம் நின்று இறங்க தனியே நெடுமால் துணையா போயின பூங்குடியாள் புனலாலி புகுவர் என்று காய்ச்சினவேல் கலியன் ஒலிசை தமிழ் மாலை பத்தும் மேவிய நெஞ்சுடையார் தஞ்சமாவது விண்ணுலகே. அர்த்தமாக நினைக்கிறேன். தாய் மனம் நின்று இறங்க, அம்மாவுடைய மனம் வருத்தப்படும்படியாக, தனியே நெடுமால் துணையாக, தனியாக பெருமாளுடைய துணையாக போயின பூங்கொடியாள். அர்த்தமாக புனலாலி புகுவர் என்று இவர்களெல்லாம் போய் திருவாலிக்கு போவார்கள் என்று காய்ச்சினவேல் கலியன். காய்ச்சிருந்தால் கோபம் மிகுந்த வீரம் மிகுந்த எதிரிகளை அழிக்க வேண்டும் என்கிற தீர் தீர்மானமுடைய வேல் கலியன் ஒலிசை தமிழ் மாலை பத்தும் திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த இந்த பத்து பாசுரங்களையும் மேவிய நெஞ்சுடையார், இந்த பாசுரங்களை படிக்க வேண்டும் என்கிற ஆசைப்பட்ட நெஞ்சுடைய எண்ணமுடையவர்கள் தஞ்சமாவது விண்ணுலகே, அவர்கள் போய் சேர்வது வைகுண்டம் அப்படின்னு முடிக்கிறார். படிக்கலாமா? தாய் மனம் நின்று இறங்க தனியே நெடுமால் துணையா போயின பூங்கொடியாள் புனலாலி புகுவர் என்று காய்ச்சினவேல் கலியன் ஒலிசை தமிழ் மாலை பத்தும் மேவிய நெஞ்சுடையார் தஞ்சமாவது விண்ணுலகே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.